எக்வடாரின் அடர்ந்த ஆமசான் காடுகளில் ஒரு பெண் அழியாத தடத்தை விட்டுச் சென்றார். சகோதரி மரியா த்ரொன்காத்தி, இத்தாலி நாட்டைச் சார்ந்த மறைப்பணியாளர். சகாய அன்னை புதல்வியர் சபையின் அருட்சகோதரி. சுவார் மக்களின் வாழ்வை காக்க தன் உயிரையே அர்ப்பணித்தார். காயங்களை குணப்படுத்தி நம்பிக்கையை வழங்கினார். அவர் ஒரு சிறந்த செவிலியரும் கல்வியாளரும் ஆவார். பலருக்கு நண்பரும் தாயுமானார். இந்த அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அவருடைய அன்பும் அர்ப்பணிப்பும் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்படும். சகோதரி மரியா த்ரொன்காத்தி திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்களால் புனிதராக அறிவிக்கப்படுகிறார். உலகம் முழுவதும் இந்த புதிய புனிதரை பற்றிய புத்தகங்களும் காணொளிகளும் அருங்காட்சியகங்களும் நிறைய உள்ளன. எவ்வாறு ஒரு எளிய வாழ்க்கை உலகை மாற்ற முடியும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். எக்வடாரில் அவர் தன் உயிரை அர்ப்பணித்தார். எக்வடாரில்தான் அவரது புனிதத்துவம் மலர்ந்தது. சகோதரி மரியா த்ரொன்காத்தியின் புனிதராக அறிவிக்கும் விழாவில் புனிதத்தில் வளர உறுதியேற்போம்.